ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனாக்கா, இங்கே பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் ரோஸ் செடியெல்லாம் காஞ்சி போகுதுன்னு சொன்னேன்னா, எல்லாம் பூச்சி வந்து இந்த மாதிரி ஸ்கின்னெல்லாம் ஒரு மாதிரி ஆகி காஞ்சி போச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி காயறதுக்கு முன்னாடி அதை எல்லாத்தையும் ரீபாட்டிங் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து எடுத்து வச்சு நான் காப்பாற்றிருக்கேன், முளைக்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லா கலர் ரோஸ்லேயும் கட்டிங் எடுத்து எடுத்து வச்சு இங்கே பாருங்கள், இந்த குட்டியோண்டு கட்டிங் கூட நல்லா துளுத்து வந்திருக்குது. எல்லா கட்டிங்கும் துளுத்துருக்கு. அப்புறம் செடிகளையும் வந்து நான் கிளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு, இதை வரீங்க, இதெல்லாம் சும்மா வராதுன்னு நினச்சிக்கிட்டு இப்படி அன்ஈவனாக போட்டு கட் பண்ணி உடச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதையும் ஊனி வச்சுருக்கேன், சின்ன குச்சிங்களையும் ஊனி வச்சுருக்கேன். இந்த தொட்டிலே எவ்வளோ சின்ன குச்சிங்க ஊனி வச்சுருக்கேன் பாருங்கள், எல்லாமே துளுத்துருக்கேன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் ரோஸ் செடியை இந்த மாதிரி காப்பாற்றிருங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு ரோஸ் தொட்டி இருந்தது, அதுலேயும் ஒரு 2 குச்சி வச்சுருக்கேன், அதுவும் தளிர் வருது பாருங்கள். அப்புறம் இன்னொரு தொட்டிலையும் வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படி நான் எல்லா குச்சிகளையும் எடுத்து ஒரு 2-3 தொட்டியில் வச்சுருக்கேன் வளரட்டும்னு. அப்புறம் 2-3 வாங்கிட்டும் வந்திருக்கேங்க. இந்த இது ரெண்டும் வாங்கிட்டு வந்தேன், பர்பிள் கலரும் எல்லோ கலரும். அப்புறம் இந்த சின்ன பட்டன் ரோஸ் மாதிரி இருக்கும்ல, அது ஒரு செடி வாங்கிட்டு வந்தேன். அது இது இந்த க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். ரோஸ் இல்லைன்னா எனக்கு மனசு கேட்கல. நம்மளோட கார்டனில் நமக்கு எப்போவும் ரோஸ் இருந்துகிட்டே இருக்கணும். அதனால் போய் நான் மறுபடியும் 2-4 செடி வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லோ கலர், பர்பிள் கலர் அதெல்லாம். இங்கே பாருங்கள், நம்ம ரெட்டு ரோஸ் எப்படி தளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே ரொம்ப மழையாக இருந்தது, இப்போ தான் மழை முடிஞ்சு வெயில் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ஸ்ப்ரிங் சீசன் முடிய போகிறப்ப எல்லா செடிகளும் நல்லா துளுத்து பூ எடுக்குது. அப்புறம் நம்மளோட தொட்டியில் நம்ம கட் பண்ணி வச்ச கட்டிங்ஸும் துளிர் எடுக்குது, ரோஸ் கட்டிங்ஸும். நீங்களும் இதை மாதிரி கட்டிங்ஸ் வச்சு வளர்த்து புது செடியை உருவாக்கிக்கங்க. மனசு கஷ்டப்படாதீங்க காஞ்சிருச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.